சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, வங்கிகளில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே பொதுவான ஒரு மெசேஜை அனைத்து வங்கி தரப்புல இருந்தும் வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்ற கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வங்கி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு ஒரு பாதுகாப்பான சூழலையும் நம்ம சேமிப்பை தொடங்குறதுக்காக தான் வங்கிகள் அப்படின்றதே ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்மக்கிட்ட இருக்க பணமெல்லாம் வங்கிங்க தான் நிறைய சுருட்டிட்டு போகிறாங்கன்னே சொல்லணும். அதாவது அப்பப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு அமௌண்ட் அப்படின்றது வங்கியில் பிடிச்சிட்டே இருக்காங்க. இதனால் நிறைய மக்கள் குழப்பமடைஞ்சு வங்கிக்கிட்ட போயிட்டு கேட்கும் போது அதற்கான சரியான ரெஸ்பான்ஸுமே நம்ம வங்கிக்கிட்ட இருந்து பெற முடியறதில்ல. ஸோ இதற்காக தான் அனைத்து வங்கியுமே அவங்களோட ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. மோஸ்ட்டாக நிறைய பேர்கிட்ட சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்னு இருக்கும், அதில் தான் நிறைய பணம் அப்படின்றது பிடித்தம் செய்கிறாங்க. ஸோ எதற்காக நாங்கள் இந்த பணத்தெல்லாம் பிடிக்கிறோம் அப்படின்றத தான் ஒரு 3 விதத்தில் சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் எங்ககிட்ட அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, நாங்கள் உங்களுக்கு சேவை செய்கிறோம், அதாவது சர்வீஸ் சார்ஜஸ் அப்படின்றது தான் நாங்கள் பிடிக்கிறோம், வேறு எதுவும் பிடிக்கல அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு டைம் ஒரு அமௌண்ட்டுன்றது சார்ஜ் செய்யப்படும். அதாவது ஆனுவல் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் எந்த கிளாசிக் வச்சுருக்கீங்களா, பிளாட்டினம், இன்டர்நேஷ்னல் வச்சுருக்கீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டுங்கிறது வருஷத்துக்கு ஒரு டைம் அப்படின்றத பிடிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸஸ் ஏடிஎம் வித்ட்ராவல் சார்ஜஸ்னு ஒன்று பிடிப்பாங்க. அதாவது நீங்கள் ஏடிஎம் யூஸ் பண்ணி பணம் எடுக்கிறீங்க அப்படின்னும் போது ஒரு இப்போ எக்ஸாம்பிளுக்கு எஸ்பிஐயில் அக்கௌண்ட் இருக்குன்னா நீங்கள் சிட்டியில் இருக்கீங்கன்னா 3 டைம் ஃப்ரீயாக எடுத்துக்க முடியும். அதுக்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னும் போது ஒவ்வொரு டைமுமே நீங்கள் ஒரு அமௌண்ட்டுங்கிறத பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவே வில்லேஜில் பார்த்தோன்னா 5 முறைக்கு நீங்கள் கட்டணம் எதுவுமே செலுத்த வேணாம் பணம் எடுக்கிறதுக்கு. அதுக்கு மேலே இருக்க அனைத்திற்குமே கட்டணம் அப்படின்றது சார்ஜ் செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் எஸ்பிஐ ஏடிஎம் கார்டை எடுத்துகிட்டு போயிட்டு கனரா பேங்க்கில் ஏடிஎம்மில் விட்டுட்டு பணம் எடுக்கிறீங்க அப்படின்னும் போது அதற்கும் சார்ஜ் செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. இதை தவிர்த்து நீங்கள் ஏடிஎம்மில் போயிட்டு பேங்க் பேலன்ஸ் செக் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னாலும் அதுக்குமே ஒரு சார்ஜஸ் அப்படின்றது இனிமே பிடிப்போம் அப்படின்ற தகவலையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா குறுந்தகவல் சேவை. அதாவது நீங்கள் ஆன்லைன் மூலமாக ஒரு அமௌண்ட்டுங்கிறத பே பண்ணியிருப்பீங்க, இல்லை உங்களுக்கு யாராச்சும் அமௌண்ட் அனுப்பிச்சிருப்பாங்க. இந்த மாதிரியான உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் பேங்க் தரப்புலேருந்து அனுப்பிச்சி வைப்பாங்க இல்லைங்களா? ஸோ இதற்காக எஸ்எம்எஸ் சர்வீஸ் சார்ஜஸ்ன்னு சொல்லி இது மாதத்துக்கு ஒரு டைமோ இல்லைனா 3 மாதத்துக்கு ஒரு டைமோ ஒரு சின்ன அமௌண்ட் அப்படின்றது உங்ககிட்ட இருந்து வசூலிக்கப்படும். நீங்கள் எனக்கு எஸ்எம்எஸ் சேவை எதுவுமே தேவையில்லைப்பா அப்படின்னா உங்களோட பேங்க் கிட்ட போயிட்டு நீங்கள் பேசலாம். எனக்கு இதுக்கு சார்ஜ் எல்லாம் பிடிக்காதீங்க, எனக்கு எஸ்எம்எஸ் ஷேர் பண்ண வேணாம், நான் ஆன்லைன்லேயே நிறைய ஆப்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ பேங்கிங் ஆப்ஸே இருக்கும். அதில் போய்ட்டும் நீங்கள் பேங்க் பேலன்ஸ் வந்து நான் செக் பண்ணிக்கிறேன், அதில் எல்லா ஹிஸ்ட்ரியும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கூட சொல்லி ஸ்டாப் பண்ண சொல்லலாம். இதை தவிர்த்து நாங்கள் எந்த கட்டணமும் உங்ககிட்ட இருந்து சார்ஜ் செய்ய மாட்டோம் அப்படின்ற அறிவிப்பை ஷேர் பண்ணியிருக்காங்க. கட்டாயமாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த சேவை கட்டணங்களை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. உங்களுக்குமே இந்த சேவை கட்டணம் பிடிச்சிருக்காங்களா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் பேங்க் சார்ந்த, அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்டையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.